இந்த குழுவிலே அமர்ந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய இரக்கமும் அன்பும் நம் அனைவரோடும் கூட இருக்கட்டும். வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரத்திற்கான முன்னுரை படிக்கிறோம். நாம் 16லிருந்து 21 வரைக்கும் இந்த கடந்த நாளிலே என்ன படித்தோம் என்று நினைவூட்டுவோம். இந்த படித்த முன்னுரையிலே தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட பகுதி அர்மகெதோன் யுத்தம். ஐபிராத் நதி பற்றி நாம் பார்த்தோம். என்ன பார்த்தோம் என்றால், கிழக்கிலிருந்து ஐபிராத்தின் நதியின் வழியாக ரோம எல்லைக்குள் வருவதை பற்றி விவரிக்கப்படுகிறது, அல்லது வழியை ஆயத்தப்படுத்துவதை பற்றி விவரிக்கப்படுவதை பற்றி கடந்த நாளிலே படித்தோம். மற்றும் கள்ளத்திருக்கதரிசிகளுக்கு தொடர்பாகவும் கள்ளத்தனமானவர்கள் தொடர்ந்து இருக்கிறார்கள் என்பதையும் பார்த்தோம். இவர்கள் பொய்யான, மாயமான, தந்திரமான அற்புதங்களை நடப்பிப்பதன் மூலம் தேவனுடைய ஜனங்களை அன்று மாத்திரமல்ல இன்றும் கூட வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். உருவக ரீதியாக சொல்லப்பட்டதை சொல்லறுத்த ரீதியில் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதையும் நாமும் கடந்த நாளில் பார்த்தோம். அடுத்து அர்மகெதோனிடத்தில் சொல்லர்த்த ரீதியில் ஒரு யுத்தம் நடப்பது போன்று நேரடியாக நாம் புரிந்து கொள்ள ஒரு கடினமான சூழ்நிலை இருக்கிறது. பாபிலோன் எப்படி உருவகமாக, மற்ற சொற்றொடர்கள் எப்படி உருவமாக பேசப்படுகிறதோ அதே போல அர்மகெதோனும் உருவகமாக தான் பேச வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இப்போ தேவனுடைய ஜனங்களை ஒடுக்கி துன்மார்க்கரை தேவன் அழித்து தேவனுடைய பிள்ளைகளுக்கு வெற்றி கொடுத்தார் என்றும் நாம் கடந்த பாடத்திலே நாம் பார்த்தோம். இந்த அர்மகெதோன் யுத்தமானது கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னோடியாக சொல்லப்படுகிறது அப்படி நம்ம எடுத்துக்கொள்ள முடியாதுங்க. அப்படி சில மக்கள் போதிக்கிறாங்க. அப்படி நேரடியான சொல்லுறதுல இங்கே இல்லை. இன்று நாம அதெல்லாம் தொடர்ந்து போவோம். அந்த அர்மகெதோன் யுத்தமும் உருவகமாக இதை போன்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த யுத்தம் தேவன் துன்மார்க்கர் மீது ஊற்றுகின்ற கோபத்தின் பங்காக இருக்கிறது. அந்த நாளில் உண்மையுள்ள கிறிஸ்தவர்கள் அவருடைய கோபத்திற்கு தப்பி ஜெயம் கொள்ளுவார்கள். இந்த யுத்தமானது கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு முன்னேற்பாடான யுத்தமாக சொல்லப்படவில்லை என்பதை நாம் கவனிக்க வேண்டும். உண்மையில் இந்த யுத்தம் இந்த இடத்தில் நடத்தப்படவில்லை. அது போன்ற ஒரு காட்சி இருக்கிறது, அதற்காக ஆயத்தம் இருக்கிறது.
கிறிஸ்துவின் வருகை வசனம் 15 விவரிக்கப்பட்டிருக்கிறது. அது எங்கே கூட்டி சேர்க்கப்படுகிறது என்றால் அர்மகெதோனில் கூட்டி சேர்ந்தது என்று நாம் 16வது வசனத்தில் பார்க்க முடியும். பிறகு 17 முதல் 21 வரை உள்ள பகுதி முடிவிலே துன்மார்க்கர் என்ன செய்யப்படுவார்கள் என்றால் துன்மார்க்கர் அழிக்கப்படுவதை பற்றி அது விவரிக்கப்படுகிறது. இது வெளிப்படுத்தல் 19:11-21 பகுதியில் நடத்தப்பட்டுள்ள எதற்காக கூட்டி சேர்க்கப்படுகிறது என்றால் மகா யுத்தத்திற்கு கிட்டத்தட்ட இணையாக அது பேசப்படுகிறது. அங்கே கிறிஸ்துவானவர் வந்து தன்னுடைய எல்லா சத்துருக்களின் மீதும் இறுதியாக ஜெயங்கொள்வதோடு அந்த சத்துருக்களை நித்திய தண்டனைக்கும் அனுப்புகிறதாக நாம் காண முடியும். அப்படியானால் கிறிஸ்துவின் வருகையின் போது துன்மார்க்கர் மீதான அவருடைய கோபாக்கினை நிறைந்த பழிவாங்குதல், குறிப்பாக இங்கே அர்மகெதோன் யுத்தம் என்ற சொற்றொடர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அப்பொழுது அவருடைய உண்மையுள்ள சீசர்கள் உயிர்ப்பிக்கப்பட்டு முடிவான ஜெயத்தையும் பரலோகத்திலே நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வார்கள். நம்ம 2 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 7-10 வரைக்கும் வாசிக்கும் போது நாம் இதை கவனிக்க முடியும். அப்போ ஆறாம் வாதையானது நீதிமான்கள் வெற்றி பெறும்போது அல்லது ஜெயம் கொள்ளும் போது துன்மார்க்கருக்கு என்ன நடக்கிறது என்றால் நித்திய ஆக்கினையில் பங்கடைவார்கள் என்பதை மிக திட்டமாக துல்லியமாக விவரிக்கிறது. வசனம் 17 ஏழாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஆகாயத்தில் ஊற்றினான். அப்பொழுது பரலோகத்தின் ஆலயத்தில் உள்ள சிங்காசனத்திலிருந்து ஆயிற்று என்று சொல்லிய பெருசத்தம் பிறந்தது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. 7 என்பது பெரும்பாலும் நாம் புரிந்து கொள்கிற அந்த காரியத்தின்படி முழுமையாக என்று நாம் புரிந்து கொள்கிறோம். ஒரு முழுமையான ஒரு அர்த்தம் கொடுக்கக்கூடிய எண்ணாக அது இருக்கிறது என்று உணர்ந்து கொள்கிறோம். அப்ப தேவனுடைய கோபத்தால் நிறைந்த 7 கலசங்கள் தேவனுடைய கோபம் முழுமையாக ஊற்றப்படுவதையும் துன்மார்க்கர் மீதான முழுமையான நியாய தீர்ப்பையும் குறிக்கும். உலகத்தின் முடிவின் போதும் நித்திய நியாய தீர்ப்பின் போதும் தேவனுடைய கோபம் முழுமையாக ஊற்றப்படுகிறது என்பதற்கு இந்த காரியங்கள் பொருத்தமாக சூழ்நிலை அமைகிறது.
ஏழாம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை ஊற்றிய போது ஆயிற்று என்று பெருசத்தம் உண்டாயிற்று என்று வசனத்தில் நம் 18ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்ப என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் உண்டாயின. பூமி மிகவும் அதிர்ந்தது. பூமியின் மேல் மனுஷர் உண்டான நாள் முதற்கொண்டு அப்படிப்பட்ட பெரிய அதிர்ச்சி உண்டானதில்லை என்று அந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இது வெளிப்படுத்தல் புஸ்தகத்தின் முதல் முதலாக தேவனுடைய கோபாக்கினையின் மகா நாளை பற்றி சொல்லப்பட்டுள்ள, நாம் பின்னுக்கு சென்று வெளிப்படுத்தல் 6ஆம் அதிகாரம் 12, 17 வசனப்பதில் நினைவூட்டுகிறதாக நாம் காண முடியும். இதே போன்று உலகத்தின் முடிவு மற்றும் இறுதி நியாயத்தீர்ப்பை பற்றி விவரிப்பை வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 14-19 வரைக்கும் நம்ம வாசித்ததை நாம் பார்க்க முடியும். அங்கே ஏழாவதும் இறுதியுமான எக்காலம் ஊதப்பட்ட போது மூன்றாவதும் இறுதியுமான ஆபத்து வந்தது. உலகத்தின் முடிவு வெளிப்படுத்தல் 14 18-20 19ஆம் அதிகாரம் 11-21 வரைக்கும் மற்ற 21, 22 அதிகாரங்களையும் விவரிக்கப்பட்டிருக்கிறதையும் நாம பார்க்க முடியும். இதெல்லாம் அப்படி கவனித்து பார்க்கிற போது சொல்லியிருப்பதனால இந்த புஸ்தகத்தின் காரியங்கள் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறது என்பதற்கு ஒரு சரியான ஒரு விவரமாக விளக்கமாக எடுத்துக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ள சத்தங்களும் இடிமுழக்கங்களும் மின்னல்களும் பூமி அதிர்ச்சிகளும் 19ஆம் வசனத்தில் மகாநகரம் 3 பங்காக பிரிக்கப்பட்டதற்கு நம்மை கூட்டி செல்கிறது. இன்னும் இந்த வசனத்தில் இன்னொரு காரியம் என்னவென்றால், புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு எப்படி பேசப்படுது பாருங்க. இன்றைக்கு எல்லாரையும் கர்த்தர் எல்லா ஜாதிகளுக்கும் சொல்லும்படி சொல்றார். அப்ப இன்றைக்கு புறஜாதிகள் பிரிக்கிற பொழுது தேவனுடைய ஜனங்களும் தேவனை சேவிக்காத ஜனங்களும் தேவனுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளும் தேவனுக்கு கீழ்ப்படிய மறுக்கிற துன்மார்க்கரையும் தான் அது பிரித்து கண்டிப்பாக பேச வேண்டியதாக இருக்கும். இப்போ புறஜாதிகளுடைய பட்டணங்கள் விழுந்தன. மகா பாபிலோனுக்கு தேவனுடைய உக்கிரமான கோபாக்கினையாகிய மதுவுள்ள பாத்திரத்தை குடிக்க கொடுக்கும்படி அவருக்கு முன்பாக நினைவூட்டப்பட்டது. இப்போ பாபிலோன் கூட உருவகமாக இருக்கிறது. பாவத்தை பரப்புகிற, விருத்தியாக்குகிற, இன்னும் கற்றுக் கொடுக்கிற இந்த அர்த்தத்தில் தான் அது நினைவூட்டப்படுகிறது. பாபிலோனுடைய வீழ்ச்சியும் அதனுடைய நித்திய ஆக்கினையும் வெளிப்படுத்தல் 14:8 முன்னறிவிக்கப்பட்டுள்ளது நாம் பார்த்தோம்.
பழைய ஏற்பாட்டுள்ள சொல்லர்த்த ரீதியான, அதாவது நிஜமான பாபிலோன் உலகில் உள்ள நாடுகள் தேவனுடைய உக்கிரகத்தின் மதுபானத்தின் பாத்திரத்தில் குடிக்க கொடுக்கும்படியாக உபயோகப்படுத்தப்பட்டது என்று நம்ம எரேமியா 25:15-19 பிறகு அதே பாத்திரத்தில் பாபிலோனும் குடிக்க கொடுத்தார், குடிக்கப்பட்டது என்பதை எரேமியா 25:12-14 வசனத்திலையும், இதில் நம்ம பாடம் விரிவாக படிக்கும்போது படிப்பாங்க, நம்ம முன்னூறு தான் படிச்சுட்டு இருக்கோம். 26-29 வரைக்கும் அது பதிவில் இருக்கு. இப்போ பாபிலோன் வெளிப்படுத்தலில் துன்மார்க்கத்திற்கும் தேவனுடைய உக்கிர கோபத்தின் பாத்திரமாகிய மதுவை குடித்தது போல, அதான் நேரடியான பாபிலோன், உருவக பாபிலோனும் தேவனுடைய உக்கிரகமான மதுபானத்தின் பாத்திரத்தில் கண்டிப்பாக குடிக்கும். உலகத்தின் முடிவிலே நித்திய நியாயத்தீர்ப்பை இது நோக்கி கொண்டிருக்கிறது என்பது நிச்சயமான உண்மையாக இருக்கிறது. வெளிப்படுத்தல் 16:20-21 வசனங்களில் அது விவரிக்கப்பட்டிருக்கிறது. தீவுகள் யாவும் அகன்று போயின, பர்வதங்கள் காணப்படாமல் போயின, தாளந்து நிறையான கல்மலையும் வானத்திலிருந்து மனுஷன் மேல் விழுந்தது. அந்த கல்மலையினால உண்டான வாதை நிமித்தம் மனுஷங்க என்ன செய்தார் என்றால் தேவனை தூசித்தார்கள். அந்த வாதை மகா கொடியதா இருந்ததுன்னு சொல்றார். அப்ப துன்மார்க்கர் அனைவரும் தேவனுடைய கோபத்தில் பங்கு பெற்று நித்திய காலமாக தண்டிக்கப்படுவார் என்ற போதனை வெளிப்படுத்தல் புஸ்தகத்தில் மிக தெளிவா நாம பார்க்கிறோம். வெளிப்படுத்தல் 12-16 அதிகாரங்கள் நமக்கு மிக முக்கியமான பாடங்களை போதிக்கிறது. என்ன பாடத்தை கொடுக்குது? அவை நமக்கு ஆறுதல் தரக்கூடிய பாடத்தையும் போதிக்குது. சாத்தான் நம்மை தாக்கி ஆத்துமாக்களை அழிக்க முற்படுவான் என்பதும் உண்மையா இருக்கிறது. ஆனால் அவனால் சரீரத்தை அழிக்க முடிகிறது. நிறைய பேரை கொலை செய்யக்கூட அவன் தேவன் அனுமதிச்சிடுறாரு. அதிகாரம் 12, 13 நம் மீதான அவனுடைய தாக்குதலாலே நாம பல துன்பங்களையும் பாடுகளையும் ஏன் நம்ம மரணத்தை கூட சந்திக்க நேரிடலாம். தேவன் எல்லா நேரங்களையும் எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளையும் பூமிக்குரிய மரணத்திலிருந்து காப்பாற்றுறதில்லை. சிலரை காப்பாற்றாரு, சிலரை மறிக்க வைக்கிறார். இந்த வெளிப்படுத்தல் விஷயத்திலே அநேகர் மறிச்சு போயிருக்காங்க. அதுக்கு முந்தின காலகட்டத்திலையும் பரிசுத்தவான்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் படிக்கும்போது மறிச்சு போயிருக்கிறாங்க. இயேசுவினுடைய நாட்கள்லையும் மறிச்சு போயிருக்கிறாங்க. மரணம் என்பது நம்ம எப்பொழுதுமே காப்பாற்றப்படுவோம் என்பதல்ல. சரீர ரீதியான மரணத்தை தேவன் மரிப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கார். ஆனால் நம்ம சாத்தானை எதிர்த்து நின்று அவனுடைய சோதனைகளை மேற்கொள்ளும் நமது முயற்சியில ஒருவேளை நம்ம மரிக்க நேர்ந்தாலும் நாம் தேவனோடும் ஆட்டுக்குட்டியானவரோடும் பரிசுத்த தூதர்களோடும் எல்லாம் மீட்கப்பட்டவர்களோடும் இருக்கும்படியாக பரலோகத்தில் நித்திய காலத்திற்கு நமக்கு பலனளிக்கப்படுவோம். அதிகாரம் 14, 15 உபத்திரவங்களை சகித்துக் கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு உற்சாகமூட்டக்கூடிய செய்தி. இதை விட வேற என்ன நமக்கு பதிவு செய்ய முடியும்? அதே நேரத்தில் சாத்தானின் பலவிதமான சோதனைகளுக்கு பலியாகிறவர்களும் மனம் திரும்பாதவங்களும் தேவனுடைய பயங்கரமான கோபத்திற்கு உள்ளாகி நித்திய ஆக்கினையில் பங்கடைய வேண்டும் என்பதையும் நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. 14லிருந்து 16 அதிகாரங்கள்ல அதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக நம்ம இந்த முன்னுரையை இப்பொழுது நாம் முடிவு கொண்டு வந்துட்டோம். இப்போ முன்னுரையிலே நாம் படித்த பகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனுடைய பிள்ளைகள் வெற்றி பெறுவாங்க, துன்மார்க்கர் நிச்சயமாக அழிக்கப்படுவாங்க. தேவனுடைய பிள்ளைகளுக்கு பாடுகளும் உபத்திரவங்களும் சோதனைகளும் சரீர மரணங்களும் சாத்தானுடைய தாக்குதலும் அதிகமாக இருக்கிறது என்பதை நாம பார்த்தோம். இப்ப தேவனுடைய கோபாக்கினை நிறைந்த அந்த யுத்தம், துன்மார்க்கரை பழிவாங்குதல் இந்த அர்மகெதோன் குறிப்பாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ ஆறாம் வாதையானது நீதிமான்கள் வெற்றி பெறும்போது துன்மார்க்கர் நித்திய ஆக்கினையில பங்கடைவதை பற்றி பேசுகிறது. அப்ப தேவனுடைய கோபம் முழுமையாக ஊற்றப்படும் உலகத்தின் முடிவுல தான் இப்படி முழுமையான காரியங்கள் நடக்க கண்டிப்பாக இருக்கிறது. இப்ப தேவனுடைய கோபாக்கினையின் மகா நாளை பற்றி இது சொல்லுகிறது. மகாநகரம் மூன்று பங்காக பிரிக்கப்படும் போது புறஜாதிகள் பட்டணங்களை வீழ்ந்து போன என்று நாம் வாசிக்கிறோம். சொல்லர்த்த ரீதியான பாபிலோனை ஒப்பிட்டு உருவகமான பாபிலோன் பாவத்தை பரப்பின, எப்படி பாவத்தை பரப்பினதோ அதையே திரும்ப கொடுப்பதை பற்றி பேசுகிறது. பொதுவாக என்ன செய்யறோமோ அது திருப்பப்படும் என்பதில் சந்தேகமே இல்லை. அப்ப தேவனால் கொடுக்கப்பட்டதை மனிதன் மனம் திரும்புவதற்கு பதிலாக தேவனை தூசிக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இப்போ 12லிருந்து 16 அதிகாரங்கள் நமக்கு முக்கியமான பாடத்தை போதிக்கிறது என்று பார்த்தோம். சாத்தான் நம்முடைய மாம்சத்தை அழிக்க நேர்ந்தாலும் நாம் எதிர்த்து நின்றால் நம்முடைய ஆத்துமாவை பாவம் செய்யாமல் நம்மை காப்பாற்றுவார். இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்தபோது எபிரேயர்ல அவர் பிதாவை நோக்கி பயத்தோடும் கண்ணீரோடும் மகா சத்தமாக பாவம் செய்து மறிக்க விடாதபடிக்கு அவர் விண்ணப்பம் செய்தார். தேவன் அவரை காப்பாற்றினார்.
அப்போ நாம கூட அந்த காட்சியை பார்க்கும் பொழுது நமக்கு பாவம் செய்ய வாய்ப்பு வரும்போது பிதாவை நோக்கி நம்ம பயபக்தியோடு கதறணும். கதர்னா நம்ம நிச்சயமா காப்பாற்றப்படுவோம். இயேசு பலத்த சத்தமா கதறினார். நமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் அது கேட்கப்பட்டது என்று பார்க்கிறோம். மாம்சத்தில் இருந்த நாட்களில் என்று வார்த்தை இருக்கிறதை இங்கே பார்க்க முடியும். அப்போ நம்ம சில நேரங்களில் பாவத்தை நம்மால ஜெயிக்க முடியல, அவருடைய உதவி நமக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி நேரங்களில் நாம அவற்றை நம்ம கதறணும். நாம் பொதுவாக நம்ம இம்மைக்குரிய தேவைகளுக்காக தான் கதறோம். பாவம் செய்து ஆத்துமாவிலே கெட்டு போய்விடக்கூடாது என்பதற்காக நம்ம கதறணும். அப்ப அப்படி செய்யும்போது இயேசுவை காப்பாற்றினவர் நம்மை காப்பாற்ற முடியும். உபத்திரவங்களை சகிக்கிற கிறிஸ்தவர்களுக்கு இது பலப்படுத்தவும் உற்சாகமூட்டக்கூடிய ஒரு செய்தியாக முன்னுரையாக இருக்கிறது. சோதனைகளை எதிர்கொள்ளாதவர்கள், மனம் திரும்பாதவர்கள், தேவனை மகிமைப்படுத்தாதவர்கள் தேவனுடைய பயங்கரமான கோபாக்கினைக்கு உள்ளாவார்கள் என்பதை நம்ம அந்த முன்னுரையில் பார்த்தோம். கர்த்தர் சித்தமானால் வரும் வாரங்களில் நாம் விரிவான பாடத்தை பார்க்க இருக்கோம். பிதாவாகிய தேவன் அதற்கான நமக்கு நல்ல சூழ்நிலையும் இரக்கத்தையும் தேவன் கட்டளையிடுவாராக. இதை கவனித்த கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிதாவாகிய தேவன் கிறிஸ்து மூலமாய் ஆசீர்வதிக்கட்டும். இந்த வாய்ப்பளித்த அன்பு சகோதரனுக்கும் குழுவிற்கும் எங்களுடைய அன்பின் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருப்பாராக. நன்றி சகோதரர்களே.